இதில் இருந்தாலும் இவ்வளவு ஆபாசமாக பேசியிருக்காரு. அட்லீஸ்ட் எஃப்ஐஆரை போட்டுட்டு சார் விசாரிக்கிறோன்னு சொன்னாலும் பரவாயில்ல, எஃப்ஐஆரே போட மாட்டேன்ட்டு நீங்கள் போய் இன்றைக்கி வாதிட்டுக்கிட்டு கொண்டு இருக்கிறீர்களே, யார் பொன்முடி பேசியதை யார் ஏற்றுக்கொள்வார்கள்? உங்கள் தலைவரோட ஒய்ஃபு கிட்ட போய் சொல்லுவியா அதை? நான் கேட்குறேன். ஆ, அவங்க எவ்வளோ ஆன்மீகவாதின்னு தெரியும், வீடியோக்கெல்லாம் பார்க்குறோம்ல. ஆ, நீங்கள் அடிநாதமாக பிடித்து கொண்டிருக்கக்கூடிய பிராமண எதிர்ப்பை உங்கள் தலைவரோட மனைவி கடைபிடிக்கிறாங்களா? ஆ, எதுக்கு இதெல்லாம் நோண்டுறீங்க? ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் கொள்கையில் உறுதியாக இருக்கீங்களா? நாத்திகமாக பேசுகிறீங்க. திமுகவில் இருப்பவர்கள் அத்தனை பேரும் நாத்திகர்களா? ஓட்டு வாங்கணுன்றதுக்காக கையில் வேலை தூக்கணுவங்க தானே நீங்கள்.
மாநாடு நடக்கணும்னா போய் எந்த நல்ல நேரம் பார்த்துட்டு வருது.
ஆ, ஹாஸ்பிட்டலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு நாளை கால் மணிக்குன்ட்டு நீங்கள் ராகு காலம் முடிஞ்சவொடனே தானே டிஸ்சார்ஜ் பண்ணுறீங்க. நீங்கள் பேசலாமா? எதுக்கு இதை மேடையில் பேசணும்? அப்போ இது மாதிரி நடந்திருக்கு. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் பொன்முடியை காப்பாற்றணும். ஒரு ஆளுங்கட்சியோட அமைச்சரையே தூக்கி உள்ளே வைக்க மாட்டாங்க, ரிமாண்ட் பண்ண மாட்டாங்க, நான் அதை புரிஞ்சுக்கிறேன். எஃப்ஐஆரை போட்டு வச்சுட்டு சார் போட்டிருக்கோம் சார், விசாரிக்கிறோம் சார், ரைட்டாக குறைஞ்ச.